கோடையே மழை கொடு. யார் பற்ற வைத்த நெருப்பு புகையாமல் எரியுது சூரிய அடுப்பு. யார் பற்ற வைத்த நெருப்பு புகையாமல் எரியுது சூரிய அடுப்பு. பூமி பானையின் தண்ணீர் ஆவியாகுது வெந்நீர். அக்கினி தணலில் அவியுது புவி, எரியுது ரவி. வேர்த்து வழியுது பூமியின் உடல், தரையில் பொங்குது கானல் நீர் கடல். பத்தி எரியும் உச்சி வெயிலில் மரங்களின் நிழல்களும் நிழல்களைத் தேடுது. பொடிதாங்காத வேர்களும் பூமிக்குள் மறையுது. வெப்பம் தாங்காமல் பூமியே வெடிக்குது. கத்திரி வெயில் நெத்தியை பிளக்குது. உடம்பெல்லாம் கொப்புளம் கொத்து கொத்தாய் முளைக்குது. வேர்க்கிருக்கு அடிச்ச பவுடருக்கும் வேர்க்குது. வெக்கை புழுக்கத்தில் உப்பு பூக்குது. நீராவி போல காத்தாடி சுத்துது. மின்சாரம் நின்னு போனா மேலெல்லாம் பத்துது. குடந்தண்ணி குடிச்சாலும் அடங்காது தாகம். பொத்துக்கிட்டு குடங்குடமா கொட்டணுமே மேகம். கோடை கொதிச்சி வாட்டி வதச்சாலும் ஆளும் பண்டத்தை வெயில் சரக்காய் காய வைக்கும். உப்பு மிளகாய் புளி உளுந்து பயறு ஊறுகாய் வத்தல் வடகம் கருவாடு வகையாய் காயும். கம்பு கேழ்வரகு பச்சரிசி புழுங்கல் நெல் திணை வகைகள் சோளம் தெருவெல்லாம் காயும். முந்திரி வேம்பு இலுப்பை ஆமணக்கு எள்ளு கடலை தேங்காய் எண்ணெயாட காயும். வைக்கோல் கோரை விறகு வராட்டி அடுப்புக்கறி மொத்தமும் காயும் கத்திரி வெயில் நேரம். காய வச்ச பொருளெல்லாம் ஆற வச்சு எடுத்ததுமே காங்கள் குறைய கருமேகம் சூழணுமே. ஆலங்கட்டி கல்மாரி அடைமழையாய் பெய்யணுமே. அருகம்புல் முளைச்சி ஆடு மாடு மேயணுமே. சித்திரை கத்திரி வெயில் கார்த்திகையாய் மாறணுமே. மானாவாரி நடவு நட்டு மகசூல் நல்லா பெருகணுமே. ஊரடங்கி போனா வயிறடங்கி போயிடுமா? கொதிக்கும் முளையடங்க கொட்ட வேண்டும் கோடை மழை.